மற்றும் ஒரு உடனுக்குடன் நேரலை செய்தி. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் 6 மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். அது குறித்த செய்தியை உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் பகுதியில் முருகன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஆனந்த். ஆனந்த், இப்ப திருச்செந்தூர் முருகன் கோயில்ல பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பக்தர்களின் கூட்டத்திற்காக சிறப்பு ஏற்பாடுகள் ஏதாவது செய்யப்பட்டிருக்கிறதா? நிலவரம் என்ன, விரிவா சொல்லுங்க.
வணக்கம் பூர்ணிமா. இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய குவிந்துள்ளனர். சுமார் 6 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வருகை தருவது வழக்கம். திருவிழா நாட்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தருகின்றனர். இந்த நிலையில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தந்த வண்ணம் உள்ளனர். அவ்வாறு வருகை தந்துள்ள பக்தர்களில் பெரும்பாலானோர் கோவில் முன்புள்ள கடற்கரையில் புனித நீராடி, அதைத் தொடர்ந்து நாளை கிணற்று தீர்த்தத்திலும் புனித நீராடி குடும்பத்துடன் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதனால் பொது தரிசனம் 100 ரூபாய் கட்டண தரிசனம், 60 வயதிற்கு மேற்பட்டோருக்கான தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதி காணப்படுகிறது. அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு பூஜைகள் நடந்து வரும் நிலையில் சுமார் 6 மணி நேரத்துக்கும் மேலாக பக்தர்கள் நீண்ட வரிசையில் குடும்பத்துடன் காத்து நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதனால் கோவில் வளாகம், கடற்கரை பகுதி, நாளி கிணறு, முடி காணிக்கை செலுத்தும் இடம், பேருந்து நிலையம் போன்ற அனைத்து பகுதிகளிலும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஆனந்த்.